எதிர்க்கட்சி தலைவர்கள் யாருமே பங்கெடுக்காத, எதிர்க்கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் யாருமே பங்கெடுக்காத நிலையில் நீங்கள் மட்டும் ஏன் பங்கெடுத்தீர்கள்? உனக்கு ஒண்ணு எழுத படிக்க தெரியணும், இல்ல சுத்தி நடக்கிற ஏதாவது ஒன்ன கண்கொத்தி பார்க்க தெரியணும்.
இல்ல அந்த போட்டோவை பார்த்தாலே தெரிய போகுது எல்லாரும் நிக்கிற போட்டோவை பார்த்தாலே.
ரெண்டு ஆ எல்லாரும் நிக்கிறாங்க. எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கிறாங்க? ஆம் ஆத்மி கட்சியில இருந்து பஞ்சாப் முதலமைச்சர் வந்திருக்கிறாரு. அவர் என்ன இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிறாரா, பிஜேபி அலையன்ஸ்ல இருக்கிறாரா? சிட்டுக்குருவிக்கு இருக்கக்கூடிய மூளை அளவு கூட இல்ல.
அணிலுக்கு.
ஆ அந்த மூளையை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் அரசியல் பேசலாம்னு யார் உன்னைய சுடுகாயா? திமுகவுக்கு எதிராக பேசுற, பாஜகவுக்கு எதிராக பேசியான்னா பயந்து நடுங்கி போய் ஆர்பிஐ ஆர்பிஐ அப்படின்னு பம்மி பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் லுச்சான்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க? பச்சான்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க? இந்த மாதிரி கேவலமா கோமாளித்தனமா பேசிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் துரைமுருகன் அமைச்சர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு பச்சா இன் பாலிடிக்ஸ்னு.
He is Bacha in politics.
இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா விஜய் அரசியல் என்பது லுச்சா இன் பாலிடிக்ஸ். விஜய் வந்து லுச்சா, லுச்சானா பயந்தாங்கோலி துப்பு.